தங்கமயில் ஜுவல்லரியின் ஐயப்பன் தாங்கல் விருகம்பாக்கம் கிளைகளில் திறப்பு விழா. சென்னை தங்கமயில் ஜுவல்லரி தற்போது 61வது கிளையை சென்னை ஐயப்பன் தாங்கலிலும் 62வது கிளையை விருகம்பாக்கத்திலும் தொடங்கியுள்ளது. ஐயப்பன் தாங்கல் கிளையை தங்கமயில் ஜுவல்லரியின் நிர்வாக இயக்குநர் பலராம கோவிந்தாஸ் மற்றும் இணை நிர்வாக இயக்குநர் ப. ரமேஷ், விருகம்பாக்கம் கிளையை என். பி. குமார் மற்றும் தங்கமயில் ஜுவல்லரி குடும்பத்தினர் ஆகியோர் திறந்து வைத்தனர். புதிதாக திறக்கப்பட்டுள்ள தங்கமயில் ஜுவல்லரியின் புதிய கிளைகளில் திருமண நகை கலெக்ஷன் டிசைன்கள், பிரைடல் செட் என்று தனித்துவமான கலெக்ஷன்களை வடிவமைத்துள்ளது. இதுகுறித்து தங்கமயில் ஜுவல்லரியின் நிர்வாகிகள் பேசும்போது, சென்னை மக்களிடையே தேவைகள், விருப்பங்கள் இவற்றின் அடிப்படையில் இந்த ஷோரூமை வடிவமைத்துள்ளோம். வாடிக்கையாளர்கள் எங்களின் புதிய ஷோரூமிற்கு மாபெரும் ஆதரவு அளிப்பார்கள் என்று உறுதியாக நம்புகிறோம். புதிய கிளைகளின் திறப்பு விழாவை முன்னிட்டு வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பு சலுகைகள் வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு 10 கிராம் தங்கத்திற்கும் 3000 தள்ளுபடி வழங்கப்படுகிறது. வெள்ளி கிலோவிற்கு 5000 வரை தள்ளுபடி தரப்படுகிறது. மேலும் வாடிக்கையாளர்கள் வாங்கும் வைரம் ஒரு கேரட்டிற்கு 1 கிராம் தங்க நாணயம் பரிசாக வழங்கப்படுகிறது. மேலும் சேமிப்பு திட்டத்திலும் ஒவ்வொரு பர்ச்சேஸுக்கும் நிச்சய பரிசினை வாடிக்கையாளர்களுக்கு வழங்குகிறோம். இச்சலுகை ஏப்ரல் 22ஆம் தேதி வரை மட்டுமே வழங்கப்படும். இவ்வாறு அவர்கள் கூறினார்கள்.